ஓம் நமோ பிரம்மண்ய தேவாயா கோபிராமண ஹிதாய ச ஜெகத் ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமஹ. இப்பொழுது நமது பாரத தேசத்திலே அநேகமாக எல்லா சிவ ஆலயங்கள் பிரதோஷத்தை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். பிரதோஷம் ஒரு காலத்திலே ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எழுபத்தி ஆறு இதுவரை மங்கி போய் நின்று போய்விட்ட பிரதோஷங்கள் இப்பொழுது பரிபூர்ணமாக சிறு கிராமங்கள் முதல் பெரும் நகரங்கள் வரை இந்த பிரதோஷமானது மிக மிக அற்புதமாக நடந்து கொண்டிருக்கிறது. இது உயர்ந்த நிலையில் போய்கொண்டிருக்கிறது. அதுபோல் அந்த பிரதோஷமானது மாதத்தில் இரண்டு முறை, பதினைந்து நாளுக்கு ஒரு முறை வருவது போல, இப்படி மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை வருகின்ற பெருமாள் கோயிலிலே செய்ய வேண்டிய, செய்யப்பட வேண்டிய, செய்யாமல் இதுவரை விட்டுவிட்ட விஷ்ணுபதி மகா புண்ணிய காலமானது கண்டிப்பாக நடைபெற்றால் இந்த ஊரும் நாடும் மக்களும் மன்னனும் நலம் பெறுவார்கள். மக்கள் செய்யும் புண்ணியமோ பாவமோ மன்னன் தலைமேல் என்று சொல்வார்கள். இப்படி மக்களை ஒன்று திரட்டி அவரவர்கள் ஊரில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு, உதாரணமாக ஆவணி மாத பிறப்பு, கார்த்திகை மாத பிறப்பு, மாசி மாத பிறப்பு, வைகாசி மாத பிறப்பு என்கின்ற நான்கு விஷ்ணுபதி மகா புண்ணிய காலங்களை அபிஷேக ஆராதனையுடன் அந்தந்த கோவிலினுடைய முறைப்படி, ஆகம முறைப்படி பாஞ்சராத்தம், வைகானசம் இப்படி கண்டிப்பாக செய்தல் வேண்டும். ஏனென்றால் பல ஆலயங்களிலே சர்வ சாதாரணமாக விஷ்ணுபதி எல்லாம் இங்கே கிடையாது, இங்கே நாங்கள் பண்ண மாட்டோம், இது பெரும் பாவம் என்று சொல்லுகின்றார்கள். அப்படி பாவமான தொழிலை ஒரு மகான்களோ சித்தர்களோ ஆழ்வாராதிகளோ சொல்வார்களா? எந்த கிரந்தத்திலே எந்த நாடியிலே அப்படி சொல்லப்பட்டது என்பது தெரியாது. பல விஷயம் தெரியாதவர்கள் கூட இப்பொழுது தென் பாரதத்திலே அநேகமான உதாரணத்திற்கு பாடல் பெற்ற ஸ்தலமான திருச்சேறை ஸ்ரீ சாரநாத பெருமாள் ஆலயத்திலே மிக மிக அற்புதமான விஷ்ணுபதி புண்ணிய காலம் நடைபெற்றது. ஆகையினாலே இனிமேல் பெரும் நகரங்களில் உள்ள விஷ்ணுபதியே கொண்டாடாத, கேட்காத, பார்க்காத அத்தனை பேரும் விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை பார்ப்பதும் கொண்டாடுவதும் அகமகிழ்ந்து மனமாற இறைவனை கொண்டாடுவதும் அந்த சிவா விஷ்ணுனுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை பெறலாம். இப்படி சிவகங்கை மாவட்டத்திலே உள்ள திருத்தங்கல் இடத்திலும் க்ஷீராப்தி சயன பெருமாள், திருலோக்கி, இதெல்லாம் உதாரணமாக சொல்ல முடியும். இப்படி பல விஷ்ணுபதி புண்ணிய காலம் ஸ்தலமானது இறையருளால் கிடைத்து மீண்டும் அந்த விஷ்ணுபதியானது அன்று போல் இன்றும் நடக்கின்ற நிலை வந்துவிட்டது. அதுபோல விஷ்ணுபதி நடக்காத இடங்களிலே விஷ்ணுபதியை நடக்க செய்வது அந்தந்த ஊரில் உள்ள பெரியவர்கள், தனவந்தர்கள், மதிப்பில் உள்ளவர்கள், ஏன் ஆட்சியாளர்கள், எம்எல்ஏ, எம்பிக்கள் எல்லாம் நீங்கள் கண்டிப்பாக செய்யும் பொழுதுதான் அது நடைபெறுமே தவிர சாதாரண சாதாரண மக்கள் ஏழை சொல் ஏறாது அம்பலம். இப்படி யார் ஒருத்தர் இதை கேட்டு அதற்கு தகுந்தாற்போல் ஆவண செய்தால் அவர்களுடைய வாழ்க்கையில் நிரந்தர ராஜ்ய யோகத்தை பெற்று நீடூடி இந்த ராஜ்யத்தை ஆழ்வார்கள் என்பது சத்தியவாக்கு. உதாரணமாக பாடல் பெற்ற ஸ்தலம்தான் நாதன் கோயில். அந்த நாதன் கோயிலை பற்றி அங்கே நடைபெற இருக்கின்ற பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை நடைபெற இருக்கின்ற விஷ்ணுபதி மகா புண்ணிய காலத்தினுடைய பலன்கள் என்ன, இதனுடைய மூல கரு அர்த்தங்கள் என்ன, இந்த புராண அனுபதி, இந்த கோயிலுடைய ஸ்தல வரலாறு என்ன, எவ்வளவு பலன்கள் கிடைக்க இருக்கின்றது, அதில் சிலவற்றை எடுத்து உங்களுக்கு தருகின்றோம். இந்த நாதன் கோவில் என்பது தஞ்சாவூர் பட்டீஸ்வரம் பழையாறை நந்திபுர விண்ணகரம், அதாவது ரெண்டு கும்பகோணம், தாராசுரம், முழையூர், பம்பப்படையூர், கீழ பழையாறை இந்த இடத்திலிருந்து நாதன் கோவில் செல்லலாம். ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ ஜெகநாத பெருமாள் திருக்கோயில். மேலும் கும்பகோணம், கொற்கை, சேஷம்பாடி இது வழியாக இந்த நாதன் கோவில் செல்லலாம். விஷ்ணுபதி புண்ணியகால பூஜை நேரம் காலை நாலரை மணி குரு ஹோரையிலே ஆரம்பிக்க இருக்கின்றது. தமிழ் வருஷத்தில் அமையும் வசந்த ருது, வருஷ ருது, சரத் ருது மற்றும் சிசிர ருது காலங்களிலே அமையும் வைகாசி, ஆவணி, கார்த்திகை மற்றும் மாசி ஆகிய நான்கு தமிழ் மாத பிறப்பு காலங்களை ஒட்டி அமையும் விஷ்ணுபதி மகா புண்ணிய கால பூஜைகள் கடந்த பல வருஷங்களாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு முதல் வைகாசி மாத பிறப்பு தினம் முதல் தொடர்ந்து மூன்று மாதத்திற்கு ஒரு முறை ஒவ்வொரு பெருமாள் திருத்தலத்தின் மகிமையும் புராண வைபங்களை வைபவங்களையும் நமது சத்குரு ஸ்ரீல ஸ்ரீ வெங்கட்ராம சுவாமிகள் குரு வாக்கியமாக இருடிகள் புராணத்திலிருந்து எடுத்து உரைத்து கொண்டே வருகின்றார். விஷ்ணுபதி பூஜைகள் இறையருளால் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகின்றது. இப்படி இந்த வகையிலே நடப்பு விசுவாவசு வருஷம் ஆவணி மாதத்திலே மாதப்பிறப்பை ஒட்டி வரும் வருஷ ருதுவில் அமையும் இந்த வருடத்தினுடைய இந்த வருஷத்தினுடைய விஷ்ணுபதி மகா புண்ணியகால ஸ்தலமாக குருவருளால் சித்தமாகி உள்ளது அமைவது நந்திபுர விண்ணகரம் நாதன் கோவில் திருத்தலம். ஆழ்வார் ஆழ்வார் அதிகள் நம்ம சொல்லுமே ஆழ்வாரெல்லாம் பாடினாரே, அவர்கள் மங்களாசாசனம் செய்யப்பட்ட ஆலயங்களை வைணவ பெரியவர்கள் திவ்ய தேசம் என அழைப்பார்கள். அப்படி அந்த வகையிலே பன்னிரு ஆ ஆழ்வார்களில் ஒருவரான திருமங்கை ஆழ்வாரால் மங்கள மங்களாசாசனம் செய்யப்பட்ட திருத்தலங்களில் ஒன்றே மிக புனிதமான நந்திபுர விண்ணகரம், அதான் நாதன் கோவில். இப்படி நாதன் கோவில் என்னும் தமிழிலே ஜெகநாத பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி தாயாருடன் சேவை சாதிக்கும் அற்புத திருத்தலமாகும். இந்த கோயிலின் அருகில் உள்ள தீர்த்தம் நந்தி தீர்த்தம். ஸ்ரீ ஜெகநாத பெருமாளின் நித்திய கருணாகடாட்சம் பார்வையிலே, அதாவது மூலப்பெருமாளின் நேரடியான பார்வை கிரணங்கள் பற்பல வருடங்களாக பெற்ற நந்தி தீர்த்தம் பித்ரு மோட்ச தீர்த்த சக்திகள் திரண்டு இந்த தலத்திலே ஆலயத்தின் முன்பு அற்புதமாக சாட்சியாக காட்சியளிக்கின்றது. ஆலயத்தின் முறையான அனுமதியுடன் இந்த தீர்த்தத்திலே நீராடி இந்த தீர்த்தக்கரையிலோ இந்த தீர்த்தம் கொண்டோ ஆற்றும் தர்ப்பண வழிபாடுகள் பித்ருக்களின் சாந்திக்கும் சந்ததி விருத்திக்கும் மிக மிக அற்புதமான துணை புரியும் தீர்த்தமாகும். ஸ்ரீ செண்பகவல்லி தாயாரினுடைய சிறப்பை பார்ப்போம். தனி சன்னதி நாச்சியாராக விளங்கும் ஸ்ரீ செண்பகவல்லி தாயாரும் ஸ்ரீ ஜெகநாத பெருமாளின் நித்திய கருணா கடாட்சத்தை பெற்ற வண்ணம் திருமண கோலத்திலே காட்சி காட்சி தந்து சேவை சாதிக்கின்றார். மானிட கல்யாண வைபவங்களில் கணவன் முன்பு மனைவியே அமர வைத்து திருமண சடங்குகள் ஆற்றுவது போல மேற்கு நோக்கிய ஜெகநாத பெருமாளை நோக்கியபடி கிழக்கு பார்த்த தனி சந்நிதி நாச்சியாராக ஸ்ரீ செண்பகவல்லி தாயார் இந்த ஸ்தலத்திலே அமர்ந்து நாம் சொல்லினால் அடக்க முடியாத அளவிற்கு திருமண தோஷங்களையும் திருமண தடங்கல்களையும் எளிதில் நிவர்த்தி செய்து அருள்கின்றார். இப்படி இந்த ஆலயத்திலே இருபத்தி நாலு தூண்களை கொண்ட காயத்ரி மண்டபம் என்கின்ற அற்புதமான ஒரு மண்டபத்திலே மந்தார விமானத்தினுள், இந்த விமானமானது மந்தார விமானத்தினுள் அருளும் ஸ்ரீ ஜெகநாத பெருமாளையும் தனி சந்நிதி நாச்சியாரான ஸ்ரீ செண்பகவல்லி தாயாரையும் சேர்த்து நாம் செய்கின்ற அடிப்பிரதட்சணம் வழிபாடுகள் நல்ல அபிவிருத்தி சக்திகளுக்கு உதவும் என்பது சித்தர்களுடைய வாக்கு. ரிஷபம் என்ற சொல் காளையை குறிக்கும் சொல். காளையாகிய ரிஷபத்திற்கு முக்தி நல்கிய நாதன் கோவில். இந்த திருத்தலத்தில் இந்த பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து விஷ்ணுபதி பூஜைகள் ரிஷபராசியிலே சந்திரன் பிரவேசம் செய்யும் காலத்தை ஒட்டி அமைவதும் நம் பாக்கியமே. அன்று ரிஷபராசியிலே சந்திர பகவான் இருக்கின்றார். பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து விண்ணகரத்தலமான சீர்காழி திருத்தலத்திலே அமைந்துள்ள திருக்காழி ஸ்ரீராம விண்ணகரம் திருத்தலத்திலே ஸ்ரீ ரோமச மகரிஷிக்கும் ஸ்ரீ அஷ்டவக்ர மகரிஷிக்கும் ஸ்ரீ தாடாள பிரபுவான ஸ்ரீ திரு திருவிக்கிரம சுவாமி அருட்காட்சி அளித்து சேவை சாதித்தது போல மற்றும் ஒரு விண்ணகர தலமாக நந்திபுர விண்ணகரம் திருத்தலத்திலே ஸ்ரீ பிரம்மாவிற்கும் ஸ்ரீ நந்தியம் பெருமானுக்கும் ஸ்ரீ ஜெகநாத பெருமாள் அருட்காட்சி அளித்து கருவறையிலேயே தக்க இடமளித்து தடுத்தாட்கொண்டு அருளினார். இப்படி நந்தி சேகரம் தரித்த ராமநாமத்தை பார்த்து இங்கே பார்க்கும்பொழுது புனித காசி கஷேத்திரத்திலே மரிப்பவரின் இறப்பவரின் காதுகளிலே சிவபெருமான் ராமநாம தாரக மந்திரம் ஓதுகின்றார் என்பது எல்லோருக்கும் தெரியும். இது ஒரு யுக காலத்தில் ஒரு முறை நந்தீஸ்வரர் ஈசனிடம், ஐயனே, காசியிலே மரிப்போர் இறப்பவர்களின் காதுகளில் தாங்கள் ராமநாம தாரக மந்திரம் ஓதுகையிலே அடியேனின் மீது அமர்ந்து அப்பத்தானே நீங்கள் ஜெபிக்கின்றீர்கள், இருப்பினும் ஒரு முறை கூட அந்த தாரக மந்திரத்தை கேட்கும் பாக்கியம் அடியேனுக்கு கிட்டவில்லையே என்று ஏங்கி மிக மிக பணிந்து இதை கேட்டார். ஈசன், நந்தீஸ்வரா, காசியிலே மட்டுமா ராமநாம தாரக மந்திரம்? அங்க மட்டுமா நான் ஓதுறேன்? அனைத்தையும் தரவல்ல ஸ்ரீ ராமநாமத்தை எப்போதுமே ஜெபித்து கொண்டேதான் நான் இருக்கிறேன். ஆனாலும் உன் காதுகளில் அது விழவில்லையா அப்படி என்று கேட்டார். நந்தீஸ்வரர் வெட்கத்திலே தலை குனிந்தார். ஈசன் சிவபெருமான் தொடர்ந்து கூறுகையிலே, நந்தீஸ்வரா, இந்த நந்தீஸ்வரா எனினும் நீ கேட்டதால் ஒரு வரம் தந்து விடுகிறேன். இன்று முதல் பிரபஞ்சமெங்கும் யாரெல்லாம் எங்கெல்லாம் எப்படியெல்லாம் ராமநாம தாரக மந்திரத்தை ஓதுகின்றார்களோ அந்த மந்திர ஒளி பிரபாவத்தை உனது கொம்புகளிலே தாங்கி நந்திமலையில் எழுந்து அருள்வாயாக என அருள் பரம் அளித்து அருளினார். அப்படி என்றால் எவ்வளவு பெரிய கருணை கடாட்சம் இருக்கும் என்று நாம் யோசிக்க வேண்டும். அன்று முதல் இன்று வரை ஏன் என்றென்றும் இந்த பரந்த பிரம்மாண்டமான பிரபஞ்சத்தில் யார் எங்கு ராம் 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 என்று ரா ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் என்ற வகையிலே எப்படியெல்லாம் ராமநாம தாரக மந்திரம் ஓதினாலும் ஓதப்பட்டாலும் அவை அனைத்தும் ஸ்ரீ நந்தீஸ்வரரின் திருக்கொம்புகளில் தான் சென்று சேர்கின்றன. இதுவரை இது யாரும் அறிந்து கொள்ளாத ஒரு ஒன்றை இப்பொழுது தெரிந்து கொள்ளும். இதைத்தான் நம் வாத்தியார் சுவாமிகள் நந்தி சேகரம் தரித்த ராம ராம ராமமே ராம ராம ராமமே என்று பாடுவார். இப்படிப்பட்ட வகையிலே ஈசனின் நல் ஆசீர்வாத வரத்தை பெற்ற ஸ்ரீ நந்தீஸ்வரர் அருளும் திருத்தலமே கர்நாடகா மாநிலத்திலே சாமுண்டி மலை ஆகும். அங்கு அருளும் நந்தீஸ்வர மூர்த்தி இப்படிப்பட்ட வரத்தை ஈசனிடம் பெற்றவராவார். ராமநாம சேகரம் என்கின்ற அதி அற்புத பெருமாளுக்குமான திருப்பணியை ஈசன் ஆணையாக இன்றளவும் ஆற்றிடும் அவரின் திருநாமமே ஸ்ரீ நந்தி சேகர மூர்த்தியாவார். இப்படி ராமருக்கு முன் தோன்றியது என்ன? இங்கு நாம் சொல்லுவது, நீங்கள் கேட்பது என்னவென்றால், இங்கு நாம் முக்கியமாக ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். சத்குரு வாக்கியம் என்ற ஒன்று ஒன்று ஸ்ரீராம ஸ்ரீராம இந்த நாமம் என்பது ஸ்ரீ ராமபிரானின் பிறப்பதற்கு முன்பே பிறந்தது. ராமர் பிறப்பதற்கு முன்பே ராமநாமம் பிறந்தது என்பார் நமது சத்குரு ஸ்ரீல ஸ்ரீ வெங்கட்ராம சுவாமி. ஸ்ரீராமபிரான் பிறப்பதற்கு முன்பே ராமநாம ஜபம் செய்த ராமகேயர் வாழ்ந்த புண்ணிய பூமியே திருவாரூர் திருப்பள்ளி முக்கூடல் அருகே உள்ள இன்றும் நீங்கள் பார்க்கின்ற கேக்கரை என்கின்ற கயாக்கரை கிரா சிறு கிராமமாக இன்றும் அமைகின்றது, அமைந்திருக்கிறது. இங்கே ராமபிரான் பிறக்க இருக்கின்றார், பிறக்கப் போகின்றார் என தெரிந்து தினமும் அவர் ராமநாம ஜபம் செய்த அற்புதமான புண்ணிய வளாகம் கேக்கரை. ஸ்ரீ ராமநாமத்தை ஜபம் தபம் தியானம் என எந்த வகையிலும் கை கொள்ள ஆசைப்படுபவர்கள் விழைபவர்கள் சாமுண்டி மலை மைசூர் ஸ்ரீ நந்திசேகர மூர்த்தியை முதலில் மனதார தியானித்து மனதில் நினைத்து கொண்டு ராமநாம தாரக மந்திரம் ஜெபித்தால் ஜெபித்திடில் அளப்பரிய கூடுதல் பலன்கள் ஈசனருளால் உங்களுக்கு வந்து கொட்டும். தம் முக்கிய அதாவது தனது முதிய தள்ளாத வயதிலே ஸ்ரீ ராமபிரானை தரிசித்த ஸ்ரீ சபரி மாதா இளம் வயதில் சாமுண்டி மலை நந்தீஸ்வரரை தினமும் ராம நாம ஜபத்துடன் ஆயிரம் முறை அடிப்பிரதர்ஷனம் செய்வாள், முட்டி பிரதர்ஷனம் செய்தாள், முழந்தாள் பிரதர்ஷனம் செய்தாள். அனுதினம் ராமநாம ஜபத்துடன் கூடிய இந்த ஸ்தல நந்தீஸ்வர வழிபாட்டின் பலனாகவே முதிய தள்ளாத வயதிலே ஸ்ரீ ராமபிரானின் தரிசனம் கிட்டியது என்பார் நமது வாத்தியார். ஆகவே ராமநாமத்தினுடைய மகிமை என்னவென்று சித்தர்களால் மட்டும் சொல்ல முடியுமே தவிர அவர்களால் கூட முடியாது. ஆகையினால் நந்தீஸ்வரன், அந்த நந்தீஸ்வரன் பெருமாள் திருப்பணியை இந்த நாதன் கோயிலினுடைய மகிமை பாகம் ரெண்டு என்கின்ற பகுதி ரெண்டு விரிவாக பார்ப்போம். இங்கே சங்கநிதி பத்மநிதி என்று சொல்லுகின்றார்களே, இப்படி இந்த ரெண்டு நிதி தேவதைகள் வழிபடும் ஸ்தலம் நாதன் கோயில். தயாராக இருங்கள். இப்படி இங்கே நந்திபுர விண்ணகரத்திலே கோ சம்ரக்ஷணம், பராமரித்தல், பசுவை பராமரித்தல், அவற்றுக்கும் நல்ல ஒரு ஸ்தலம். பழுதே இல்லாத சொத்தினை அடைய மற்றும் அதை அடைந்தாலும் ஆண்டு அனுபவிக்க உதவும் ஸ்தலமே நாதன் கோவில். இப்படி நந்திபுர விண்ணகர தீர்த்தத்தினுடைய மகிமை, இதில் அடியார்கள் செய்ய வேண்டிய திருப்பணி என்ன, ஆலய நிர்வாக நியதிக்கு மதிப்பளித்து விஷ்ணுபதி புண்ணிய காலம் அனுசரிக்கப்படுவதில் அது ஒவ்வொரு ஆலயத்துக்கும் அப்படித்தான் செய்ய வேண்டும். அதை அனுசரித்து செய்துதான் ஆலய நிர்வாகத்திலும் அனுசரித்து செய்ய இருக்கின்றோம். ராஜ்ய நிர்வாகம் நீதி பரிபாலனம் செழிக்க உதவும் ஸ்தலம் நந்தி நந்திபுர விண்ணகரம், அதான் நாதன் கோவில். இப்படி சேஷசாயி சேஷம்பாடி சேஷசாயி வரதராஜ பெருமாள் திருத்தலத்தினுடைய மகிமை எல்லாவற்றையும் தொடர்ந்து பார்ப்போம். பகுதி இரண்டு மூன்று நாலு ஐந்து என்று பார்ப்போம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடைய அருளாளா அருணாச்சலா.